மூதாட்டிய வீட்டுல தனியா விட்டுட்டு மருதமலைக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணியிருக்காங்க பேர குழந்தைங்க. ஆனா திரும்பி வரும்போது அந்த பாட்டிக்கு நடந்த படு பயங்கரத்தின் பின்னணி எல்லோரையும் பதற வச்சிருக்கு.
அவ மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனா இப்படி பண்ணிட்டானே என்கிற ஆதங்கமும் கோபமும் அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் வெளிப்பட்டது. எண்பது வயதான மூதாட்டியை அவருடைய வீட்டில் வாடகைக்கு குடியிருந்த இருபத்து ஒன்பது வயது இளைஞர் நகை பணத்திற்காக மிக கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். கொல்லப்பட்டவர் எண்பது வயதான கண்ணம்மாள். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை அடுத்துள்ள பாதரை மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர். இவருக்கு இரண்டு மகன்கள் இருந்துள்ளனர். பத்து வருடங்களுக்கு முன்பு கணவரையும் ஒரு மகனையும் இழந்த கண்ணம்மாள் அதன் பிறகு பூர்வீக வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வந்துள்ளார். இவருடைய மற்றொரு மகனும் பேரக்குழந்தைகளும் கண்ணம்மாள் வீட்டின் அருகிலேயே சொந்தமாக வீடு கட்டி குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்துள்ளனர். தினமும் மூதாட்டிக்கு உணவு சமைத்து கொடுத்தும் அவருடைய மருத்துவ தேவைகளையும் கண்ணம்மாளின் பேரக்குழந்தைகள்தான் கவனித்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் சம்பவம் நடந்த அன்று மூதாட்டியிடம் வீட்டுச் சாவியை கொடுத்துவிட்டு குடும்பத்தினர் அனைவரும் மருதமலைக்கு சாமி கும்பிட சென்றிருக்கிறார்கள். தரிசனம் முடித்து திரும்பி வந்தபோது பாட்டி வீட்டின் கதவு உட்புறமாக தாழிடப்பட்டிருந்திருக்கிறது. வெகு நேரமாக கதவை தட்டியும் மூதாட்டியிடமிருந்து பதில் வராத காரணத்தால் பின்பக்கம் உள்ள ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்துள்ளனர். அப்போது மூதாட்டியின் வாயில் துணியை வைத்து அழுத்தியபடி ஒரு மர்ம நபர் உள்ளே இருந்திருக்கிறார். அதிர்ச்சி அடைந்தவர்கள் கத்தி கூச்சலிட அந்த நபரை சம்பவ இடத்திலேயே கிராமத்தார் சுற்றி வளைத்துள்ளனர். பேச்சு மூச்சின்றி கிடந்த மூதாட்டி இறந்துவிட்டது தெரியவர அனைவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அந்த மர்ம நபர் வேறு ஏதோ மூன்றாவது நபர் அல்ல, கண்ணம்மாள் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்த இருபத்து ஒன்பது வயதான சங்கர்தான் இந்த படுபயங்கரத்தை செய்திருக்கிறார். அருகில் உள்ள தனியார் நூற்பாலையில் ஊழியராக பணியாற்றி வந்த சங்கருக்கும் திருமணமாகி குடும்பம் இருந்திருக்கிறது. சம்பவம் நடந்த அன்று கண்ணம்மாளின் பேரன்கள் குடும்பமாக வெளியே செல்வதை நோட்டமிட்ட சங்கர் மூதாட்டியை கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த நகையை கொள்ளையடித்துவிட்டு எஸ்கேப்பாக திட்டம் போட்டிருக்கிறார். அதன்படி அன்று மதியம் மூன்று மணி அளவில் வீட்டின் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியின் வாயில் புகையிலை வைத்து திணித்த சங்கர் அதன் பிறகு துணியால் அழுத்தி மூச்சை நிறுத்தி கொலை செய்துள்ளார். மேலும் மூதாட்டி அணிந்திருந்த தங்க மோதிரம் மற்றும் கம்மலை பறித்தபோதுதான் அவர் உறவினர்களிடம் கையும் களவுமாக சிக்கியுள்ளது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் சங்கரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் அவர் கொள்ளையடித்த முக்கால் சவரன் நகையையும் பத்திரமாக மீட்டுள்ளனர். ஃபேமிலி மேனாக வாடகைக்கு குடியிருக்க வந்தவரே ஹவுஸ் ஓனரான மூதாட்டியை கொலை செய்துள்ள சம்பவம் உறவினர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.